வணக்கம், big topic with Karthick MaayaKumar. வங்கதேசத்தில் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்க நெருப்பு இப்போ ஒரு வழியாக அணைய ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வங்கதேசம் கடந்த சில நாட்களாக பத்தி எரிஞ்சிட்டு இருந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் எதுக்காக எரிஞ்சுது, என்னதான் அங்கே நடந்துச்சுன்ற காரணம் தெளிவாக பல பேருக்கும் புரிய வந்திருக்காது. அது இப்போ தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மக்களை உங்களுக்கு. 1971 வங்கதேசம் சுதந்திரம் பெற்றுச்சு. நாம் எப்படி 1947 பெற்றோம், அதே போல் அவங்க சுதந்திரம் பெறுறாங்க. யார் எதிர்த்து போரிட்டாங்க தெரியுமா? பாகிஸ்தானை. அப்பேற்பட்ட அந்த சுதந்திர போராட்டம் இருக்குல்ல, இதில் வங்கதேசத்துக்காக போராடின பல வங்கதேச படை வீரர்கள் வீர மரணம் அடைஞ்சிருந்தாங்க. ஒரு சோல்ஜரை ஒரு கண்ட்ரி இழக்குது அப்படின்னா அந்த சோல்ஜரோட குடும்பத்தை ஃபுல்லாக அந்த கண்ட்ரி மக்கள் பார்த்துக்க வேண்டிய ஒரு தலையாய கடமை இருக்குல்ல, அந்த கடமையை மனசில் வச்சு வங்கதேச அரசு என்ன பண்ணிட்டாங்க, நம்ம நாட்டில் இருக்கிற அரசு வேலைகளில் அதுவாக இருக்கட்டும் கல்வியாக இருக்கட்டும், இது ரெண்டுத்துலேயுமே இந்த சுதந்திர போராட்டத்தினப்போ உயிர் நீத்த இந்த வீரர்கள் இருக்காங்களே, அவங்களோட குடும்பத்தினருக்கு 3ல் 1 பங்கு இடஒதுக்கீடுன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. அதாவது 30 பேருக்கு ஒரு இடத்துல வேலை அப்படின்னா கவர்மெண்ட் வேலை, அதில் 10 பேர் இந்த சுதந்திர போராட்ட வீரர்களோட உறவினர்களாக இருப்பாங்க. மற்ற 20 பேர் மட்டும்தான் ஒட்டுமொத்த நாட்டிலேருந்தே செலக்ட் பண்ணி உள்ளே கொண்டு வருவாங்க. இப்போ ஏற்பட்ட விஷயத்தை வங்கதேச அரசு அனௌன்ஸ் பண்ணி இருந்துச்சு. இதுக்கப்புறம் இந்த இடஒதுக்கீடு இருக்குல்ல, இதில் சில மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா பின்தங்கிய மாவட்டத்தினர் இருக்காங்களே, இவங்களுக்காக 40%, பெண்களுக்காக 10%, பொது பிரிவினருக்கு 20%ங்க. இந்த மாற்றம் இதோடு நிற்கல. அடுத்து 1976 இந்த இடஒதுக்கீட்டில் இன்னொரு திருத்தத்தை கொண்டு வராங்க. பின்தங்கிய மாவட்டத்தினருக்கு 20%ஆக மாற்றினாங்க. இது முன்னாடி எவ்வளோவா இருந்துச்சு? 40%. இதுக்கப்புறம் இந்த பொது பிரிவினர் இருக்காங்களே, இவங்களுக்கு 40%ஆக அதை இன்க்ரீஸ் பண்ணி வர விட்டாங்க. ஒன்றுத்துல கை வச்சு ஒன்றுத்துல தூக்கி விட்டு வந்தாங்க. இதுக்கப்புறம் 1985 ஒரு திருத்தம் மேற்கொண்டாங்க. அப்போதான் ஹைலைட்டாகவே சில விஷயங்களை பண்ணியிருந்தாங்க. பின்தங்கிய மாவட்டத்தினருக்கான அந்த இடஒதுக்கீடு இருக்குல்ல, 10%ஆக குறைச்சிட்டாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? 20%. அதுக்கு முன்னாடி இன்னும் அதிகமாக இருந்துச்சு. ஸோ இது 10%ஆக வந்து நின்றுச்சு. சிறுபான்மையினருக்கு 5%ன்னு புதுசாக ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வந்தாங்க. அப்புறம் இந்த பொது பிரிவினருக்கு 45%ன்னு உயர்த்தினாங்க. இது இதுக்கு முன்னாடி 40% இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா கடந்த 2018 வருஷம் இந்த ஒட்டுமொத்த இட ஒதுக்கீட்டையும் வங்கதேச அரசு ரத்தே பண்ணிடுச்சு. எல்லாத்தையும் சேஞ்ச் ஓவர் பண்ணவங்க ஒரு கடத்துல கேன்சலேஷன். நீதிமன்றத்தில் இந்த விஷயம் வழக்கா போகுதுங்க. கடந்த ஜூன் மாதம் 5ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்டுச்சு. அப்போ என்ன தெரியுமா சொன்னாங்க?
சுதந்திர போராட்ட வீரர்களோட குடும்பத்தினர், அப்புறம் இந்த பின்தங்கிய மாவட்டங்களை சேர்ந்தவங்க, மகளிர் ப்ளஸ் சிறுபான்மை, இவங்க எல்லாருக்குமான இந்த பழைய இடஒதுக்கீடு முறை இருக்குல்ல, அதுதான் இனிமேல் இங்கே தொடரும். ஸோ இதை எல்லாரும் கண்டிப்பாக பின்பற்றணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை வழங்கிட்டாங்க. தீர்ப்பு வழங்கினது சுப்ரீம் கோர்ட் கிடையாதுங்க, மைண்டில் வச்சுங்க, ஓகேவா? கீழமை நீதிமன்றங்கள் சார்பில் இந்த தீர்ப்பு வழங்கப்படுது. இந்த தீர்ப்பை எக்ஸிக்யூட் பண்ணுற வேலையும் இனிஷியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் தான் மாணவர்கள் கொதிச்சாங்க. ஏன்னா பல பேருக்கு என்ன புரிய வரலன்னா, வங்கதேச சுதந்திரம் சார்ந்து அப்போ ஏதோ விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க இடஒதுக்கீடுன்னு, எதுக்கு 2024 இப்போ எல்லாம் மாணவர்கள் போராடிட்டு இருக்காங்க அப்படின்ற டவுட் இருந்துச்சு. ஆக்சுவலாக அப்போ கொண்டு வரப்பட்டுச்சு இடஒதுக்கீடு, அதுக்கப்புறம் சேஞ்ச் ஓவர் பண்ணி நடுவில் கேஸ் கோர்ட்டுக்கு போயிட்டு இப்போ இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுச்சுல, இதனால தான் இவ்வளோ பிரச்சனை ஆரம்பிச்சது. இந்த தீர்ப்பை வங்கதேச மாணவர்கள் ஏற்க மறுத்துட்டாங்க. தகுதி அடிப்படையில் தான் ஆட்கள் சேர்க்கப்படணும்னு அவங்க ஒரு விஷயத்தை கிளைம் பண்ணுறாங்க. எத்தனை வருஷங்கள் தான் நாங்கள் இதை பொறுத்துக்கிட்டே இருக்கிறது, எங்களுக்கு நிறைய தகுதிகள் இருந்தும் அந்த வேலைக்கு எங்களால் போக முடியல, கேட்ட இடஒதுக்கீடுன்னு மற்றவங்களை கொண்டு வந்து முன்னிறுத்திடுறாங்க. அவங்களுக்கு போதிய தகுதி இருக்கா இல்லையான்னு தெரியல, தகுதி இருக்கவங்க வேலையை கொடுங்களேன் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சு மாணவர்கள், ஓகேவா, மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்களே பல்கலைக்கழகங்களோட வளாகங்கள் அமர்ந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்தில் அமைதி போராட்டமாக இருந்துச்சுங்க. இது அப்படியே நாளடைவில் வன்முறையாக மாறுறதுக்கும் தவறல. டாக்கா இருக்குல்ல, பங்களாதேஷோட கேபிட்டல், இங்கே இருக்க பல்கலைக்கழகத்தில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்துச்சு. அங்கே அரசுக்கு எதிராக மாணவர்கள் முழக்கம் எழுப்பிட்டே இருந்தவங்க ஒரு கட்டத்தில் வன்முறையை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம மெரினா புரட்சி ஞாபகம் வருதுல, ஆரம்பத்தில் எப்படி இருந்த புரட்சி கடைசி நாளில் எப்படி முடிஞ்சுன்னு சொல்லிட்டு லிட்டரலாக அதேமாதிரி வன்முறை அங்கே கட்டவிழ்த்து விடப்படுது. போலீஸ் அங்கே ஃபுல்லாக குவிக்கப்படுறாங்க. கண்ணீர் புகை கொண்டு இருக்குல்ல, இதை ஃபுல்லாக மாணவர்களுக்கு எதிராக பிரயோகிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஒரு நாட்டோட பெரிய முதுகெலும்பே மாணவர்கள், அவங்களுக்கு எதிராக எப்பேற்பட்ட அட்டாக் அங்கே. டாக்காவுக்குள்ள இராணுவத்தை களமிறக்கிட்டாங்க. நிலைமை அவ்வளோ பெருசாக போயிடுச்சு கையை மீறி. மாணவர்களோட மிகப்பெரிய தள்ளுமுள்ளு வேறங்க. எந்த அளவுக்கு பேரிகேடை போட்டு பிளாக் பண்ணாலும் ஒன்றுமே முடியல. இந்த முள் வேலிகள் இருக்குல்ல, ஃபென்ஸு, இதெல்லாம் கொண்டு வந்து சாலைக்கு நடுவில் போட்டாங்க, அதுவும் வேலைக்கு ஆகலை. ஏன்னா 100 பேர் 200 பேர் வந்தால் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். ஆயிரக்கணக்கில் மாணவர்கள் திரண்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியல. அங்கே துப்பாக்கி சூடு நடத்தி யாராவது கொண்டுட்டாங்க அப்படின்னா அது இன்னும் வர இஷ்யூவாக மாறும். இது போல விவகாரங்கள்லாம் இங்கே தலையெடுக்கிற மாதிரி இருந்துச்சு. நிறைய மாணவர்கள் அடிபட்டாங்க. அந்த அடிபட்ட மாணவர்களை மாணவர்களே சுமந்துட்டு போனாங்க. அதுவும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வண்டி கிடைக்குது, இன்னும் பல இடங்களில் வண்டிகள்லாம் கிடைக்கல. ஏன்னா வண்டியே போக முடியல, அவ்வளோ கூட்டம் வேற. அப்படியே கையில் தாங்கிட்டு ஓடுறாங்க பசங்க, கூட படித்தவங்க, பக்கத்து கிளாஸ்ல இருந்தவங்கன்னு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி கையில் ஏந்திக்கிட்டு ஹாஸ்பிட்டல் நோக்கி ஓடிக்கிட்டு இருந்தாங்க. இது போல பல காட்சிகளையும் வங்கதேசத்தில் நம்மளால பார்க்க முடிஞ்சது. நாடு முழுக்க போராட்டங்களுங்க, நாடு முழுக்க. அது ஒரு கட்டத்தில் மெஜாரிட்டியாக வன்முறைக்கும் வித்துட்டுச்சு. ஒரு 10 போராட்டம் நடக்குதுன்னா அதில் ஒரு 7 போராட்டத்தில் வன்முறை வெடிக்க ஆரம்பிச்சது. மாணவர்கள் உச்சகட்ட பிடிவாதத்தில் இருந்தாங்க. அவங்க கேட்குற விஷயம் அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து சரியான விஷயம்தான். ஆனால் சுதந்திர போராட்டத்தில் உயிரிழந்தவங்க சார்ந்து நாம் ஏதாவது பண்ணணும்னு கவர்மெண்ட் எடுத்திருக்கல, அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்கன்னா இது நியாயமான விஷயமா தெரியும். இல்லை இடஒதுக்கீடுல இவங்களுக்கு இவ்வளோ அவங்களுக்கு அவ்வளோ விஷயம் இருந்துச்சா, இது அவங்கவுங்க கேட்டகரி சார்ந்த பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நியாயமாக தெரியும். இப்படி 3 பக்கமும் அவங்கவுங்க தரப்பு பண்ணுற விஷயம் அவங்கவுங்களுக்கு நியாயமாக தான் இருந்துச்சு. ஆனால் எண்ட் ரிசல்ட் என்ன, அங்கே உயிர்கள் கொத்து கொத்தா பறி போச்சு இந்த வன்முறை கூட்டங்களில். அதை பற்றி தெளிவாக சொல்கிற மக்களே, இது வரைக்கும் 150 பேர் உயிரிழந்திருக்காங்க. நம்ப முடியுதா? நம்ம சமகாலத்தில் பார்க்குற அந்த கொடுமையை.
3000க்கும் மேற்பட்டவங்க காயமடைஞ்சிருக்காங்க. இதுவரைக்கும் 70க்கும் மேற்பட்ட வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. வங்கதேச வரலாற்றிலேயே இந்த இணைய சேவைகளை இந்த அளவுக்கு முடக்கினது இல்லைங்க, அது இந்த முறை பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு எல்லா பகுதிகள் சார்ந்த இணைய சேவை முடக்கப்பட்டுருச்சு. தொலைபேசி சேவை இருக்குல்ல, இதில் கடுமையான கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தாங்க. இந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குல்ல, அதில் பரவுற தகவல்கள் சார்ந்தும் பல விஷயங்களை இறக்கி விட்டாங்க அரசு தரப்புல இருந்து. இந்த போராட்டங்களை தூண்டுற மாதிரி, வன்முறைகளை தூண்டுற மாதிரி பதிவுகள் இருக்குல்ல, அதை நீக்கிறதுன்னு இது போல ப்ரொசீஜரே அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது இன்னொரு சுதந்திர போர் அப்படின்ட்டு மாணவர்கள் தரப்புல முழக்கங்கள் வேற. ஒரு பக்கம் அரசு இப்படி திணறிக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் மாணவர்கள் இந்த போராட்டங்களை துரிதமாக கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டாக்கா பல்கலைக்கழக வளாகம் இருக்குல்ல, அங்கே வினோதமான சில காட்சிகளை பார்க்க முடிஞ்சது. இந்த சவப்பெட்டிகள் இருக்குல்லங்க, ஆக்சுவலாக உள்ள உடல் எதுவும் கிடையாது, வெற்று சவப்பெட்டிகள் தான். ஆனால் இந்த குறிப்பிட்ட போராட்டங்களை ஈடுபட்டு உயிர் நீத்த மாணவர்கள் இருக்காங்களே, அவங்க நினைவு கூர்ற விதமாகவும் அவங்க சவமும் வந்து எங்கள் கூட போராடி நிற்கும் எதிர்காலம் இருக்குல்ல, வங்கதேசத்தோட எதிர்கால மாணவர்கள் நலன், இது சார்ந்த ஒரு விஷயத்தை அந்த சவமும் சொல்லுன்ற மாதிரி தான் நமக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காக இந்த வெற்று சவப்பெட்டிகளை இந்த பேரணிகளில் பயன்படுத்தி இருந்தாங்க. இதை வச்சு அரசுக்கு எந்த அளவுக்கு எதிர்ப்பை பதிவு பண்ண முடியுமோ பதிவு பண்ணாங்க. முழுக்க முழுக்க அரசுக்கு எதிரான கோஷங்களை மட்டும்தான் அங்கே கேட்க முடிஞ்சிருந்துச்சு. அதுவும் படிக்கிற பசங்க கையிலேயே ஆயுதங்கள், இதையும் அங்கே பார்க்க முடிஞ்சுது. இன்னொரு விஷயமும் இங்கே ஒன்று கிளைம் பண்ண படிச்சுங்க. போராடிட்டு இருக்க எல்லாரையும் பார்த்தா மாணவர்கள் மாதிரிலாம் தெரியல. லோக்கலில் இருக்க சில சில அமைப்புகள் இருக்குல்ல, அதை சேர்ந்தவன் 30-40 வயசுக்கு மேலே இருக்கவங்களாம் வந்து கட்டையை கையில் வச்சு சுற்றிட்டு இருக்கான்னு இந்த ஸ்பெகுலேஷன் முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த வங்கதேசத்துக்கு யாரும் இப்போ பயணம் செய்யாதீங்கப்பா அப்படின்னு இந்தியா உட்பட பல நாடுகள் அறிவுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, அட்வைசரி இஷ்யூ பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக வங்கதேசத்தில் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 8500 இந்திய மாணவர்கள் கல்வி பயின்றுகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அரசுக்கு நம்ம மாணவர்களை இங்கே அழைச்சிட்டு வர்றது முதன்மையான தார்மீக கடமை இல்லையா? இந்திய மாணவர்களுக்காக நம்ம எம்பசி களத்தில் இறங்குச்சிங்க. முதலே இந்த எமர்ஜென்சி நம்பர்லாம் அவங்க கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் களத்தில் இறங்கி மாணவர்களை மீட்கவும் ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்ம தமிழகத்தை சேர்ந்த மாணவர்கள் இருக்காங்களே, அவங்களும் இங்கே பாதுகாப்பாக அழைச்சிட்டு வரப்பட்டிருக்காங்க. இதுக்காக மத்திய அரசு ஒரு பக்கம் உழைச்ச மாதிரியே தமிழக அரசும் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களும் உழைச்சிருக்காங்க. இந்த ஏர்போர்ட்டுக்கு வந்து நம்ம தமிழக மாணவர்கள்லாம் அங்கே நடக்கிற விஷயங்களை பற்றி பல விஷயங்கள் ஓப்பன் பண்ணி பேசியிருந்தாங்க. இந்த விவகாரம் யாருக்கு பெரிய தலைவலியாக அமைஞ்சதோ இல்லையோ, இவங்களுக்கு அமைஞ்சதுங்க. வங்கதேச பிரதமரான ஷேக் ஹசீனா அவர்கள் இவங்க ஒரு வீடியோவே வெளியிட்டிருந்தாங்க. எதுக்கு இது போலாம் போராடணும், இவ்வளோ வருஷமா இது நடந்துட்டு இருக்கு, நடுவில் சேஞ்சஸ் கொண்டு வரப்படுச்சு, அதுக்கப்புறம் நீக்கப்படுச்சு, இப்போ கோர்ட்டுக்கு கேஸ் போயிருக்கு, இது சார்ந்த தீர்ப்பு வந்துருச்சு, இப்போ எதுக்கு போராடுறீங்க, மாணவர்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்கன்னு இவங்க அந்த வீடியோவில் பல விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஆனால் மாணவர்கள் இதுக்கு செவி கொடுக்க மறுத்துட்டாங்க. போராட்டம் இன்னும் வீரியம் அடைஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ வெளியே வரதுக்கு முன்னாடி கூட போராட்டம் ஓகே, ஓரளவுக்கு ஒரு 60% வரைக்கும் அவன் போயிட்டு இருந்துச்சு. இந்த வீடியோக்கு பிற்பாடு 80% வரைக்கும் அது மேலே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சுது. போராட்டம் ஆர்ப்பாட்டம் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுதோ வன்முறைகளும் அதே அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு. ஆனால் ஷேக் ஹசீனா அவர்கள் பேசும்போது சில விஷயங்களை மறைமுகமாக சாடினாங்க. பாகிஸ்தான் ஆதரவு மனநிலை இருக்குல்ல, அதில் இருக்க சில விஷமிகளோட வேலையாக இது இருக்கலாம்னு வார்த்தைகளாக விட்டுருந்தாங்க. அது இந்த விவகாரத்தை இன்னும் பெருசாக மாற்றி விட்டுருச்சு.
ஆக்சுவலாக இந்த தீர்ப்பு இருக்குல்ல, கோர்ட்டு வழங்கின அந்த தீர்ப்பு, அந்த இடஒதுக்கீடுலாம் சார்ந்து, இதுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் அரசு ஏற்கனவே மேல்முறையீட்டு மனு தாக்கல் பண்ணுச்சு. அந்த மனு மீதான விசாரணை வர்ற ஆகஸ்ட் மாதம் எடுத்துக்கொள்ளப்படும்னு சுப்ரீம் கோர்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்துச்சுங்க, அந்த நாட்டோட சுப்ரீம் கோர்ட்டு. ஆனால் இந்த கலவரம் விஸ்வரூபம் எடுத்துட்டு இருக்குல்ல, இப்படியே விட்டுட்டு இருந்தால் இன்னும் எவ்வளோ உயிர்கள் பறி போகும், உலகமே வங்கதேசத்தை வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால தான் சுப்ரீம் கோர்ட்டு இந்த மனுவை அவசரமாக எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விசாரித்த கையோடு தீர்ப்பையும் கொடுத்துட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பை சொல்லணும் அப்படின்னா, இடஒதுக்கீடு முறை இருக்குல்ல, இதை ரத்து பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் இருந்த எல்லாத்தையும் கழிச்சு போடுங்க, புதுசாக நாங்கள் ஒன்று செட் பண்ணுறோன்னு. ஸோ பழசு எல்லாத்தையும் ரத்து பண்ணிட்டாங்க. வங்கதேச அரசு வேலைகளில் 93% தகுதிப்படி தான் ஆட்கள் சேர்க்கப்படும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சுங்க. மிச்சம் இருக்க 7% இருக்குல்ல, இதில் 5% இந்த சுதந்திர போராட்ட வீரர்களோட குடும்பத்தினர் இருக்காங்களே, அந்த வீரமரணம் அடைஞ்ச வீரர்களோட குடும்பத்தினர், இவங்களுக்கான இடஒதுக்கீடாக கொண்டு வந்துட்டாங்க இந்த 5%. இதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் 30% தான் இருந்துச்சு. அது அதுக்கப்புறம் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி இப்போ ஃபைனலாக வந்து நின்றுருக்கிறது 5%. மிச்சம் இருக்க 2% பார்த்தீங்கன்னா இந்த சிறுபான்மையினர், திருநங்கைகள், அப்புறம் மாற்றுத்திறனாளிகள், இவங்களுக்கான இடஒதுக்கீடாக 2% கொண்டு வந்திருக்காங்க. இந்த சுப்ரீம் கோர்ட்டு மட்டும் இந்த தீர்ப்பை வழங்காமல் இருந்திருந்தா நிலைமை இன்னும் பெருசாக போயிருக்கும். ஏன்னா இப்போதைக்கு இந்த விவகாரத்தில் ஜெயிச்சிருக்கிறது மாணவர்கள் தரப்பு தான். சுப்ரீம் கோர்ட் வரைக்குமே இறங்கி வர வச்சுட்டு இருக்காங்க. ஸோ வங்கதேசத்தில் இப்போ இயல்பு நிலை திரும்ப ஆரம்பிச்சிருக்குங்க. மாணவர்கள் இந்த கல்வி நிலையங்கள் சார்ந்து போகிறதுக்கும் இப்போ பிரயத்தனப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் லேசான தயக்கம் மாணவர்கள் மத்தியில் இருக்க தான் செய்யுது. ஏன்னா எல்லாருமே கேம்பஸ்குள்ளே போகிற மாதிரி தெரியல. திடுதிப்புன்னு திரும்பவும் அரசு ஏதாவது சேஞ்ச் வந்து சொல்லி கொண்டு வந்தால் என்ன பண்ணுறது? ஸோ இதை சார்ந்த சில பேச்சுவார்த்தைகளில் மாணவ அமைப்புகள் இருக்குல்ல, அவங்களுக்குள்ளே போய்கிட்டு இருக்கு. இப்போ ஊரடங்கு இப்போ தளர்த்தப்பட்டிருக்கு. ஸோ கடைகள் திறக்கப்பட்டிருக்கு. இந்த மார்க்கெட் பகுதிகள்லாம் இருக்குல்ல, கூட்டம் குவியுது. ஏன்னா இவ்வளோ நாளாக ஷட் டவுன் ஃபுல்லாக எல்லா கடைகளும். ஸோ மக்களுக்கான இந்த அத்தியாவசிய பொருட்கள் தேவை இருக்குல்ல, அது டிமாண்டு பீக்கில் இருக்குது. ஸோ அதனால் எந்த கடை திறக்கப்பட்டாலும் அங்கே மக்கள் கூட்டம் குவிய ஆரம்பிச்சிருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரு வினா இருக்குது. முடிஞ்சவங்களோட பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். மாணவர்களோட இந்த செயல்பாடுகள் இருக்குல்ல, போராட்டங்கள் சார்ந்து, இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன? ஏன்னா வங்கதேசம் அப்படின்ற ஒரு நாடு சுதந்திரம் பெற காரணமே அந்த சுதந்திர போராட்ட வீரர்களோட உயிர் தியாகம் தான். அவங்களோட உறவினர்கள் சார்ந்த அரசு அவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணியிருந்தாங்க, கவர்மெண்ட் வேலையிலையும் அந்த கல்வி கற்கிறதுலையும் சார்ந்து. ஆனால் இதெல்லாம் வேணாம், எங்களோட நலன் சார்ந்து பண்ணுங்கன்னு சொல்லி இவ்வளோ மாணவர்கள் கிளர்ந்து இருந்தாங்களே, இதை நீங்கள் உங்கள் பர்ஸ்பெக்டிவ்ல எப்படி பார்க்குறீங்க? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.